வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக விஜயதாச ராஜபக்ஷ நியமனம். அலுவலகத்திற்கு முன் கடும் பதற்ற நிலை. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு நாளை மாபெரும் போராட்டம். மட்டக்களப்பு மயிலத்தமடு பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படும் எதிர்க்கட்சித் தலைவர் உறுதி. இலங்கை வரும் சீன துணை அமைச்சர் அரச உயர்மட்டத்தினருடன் விசேட சந்திப்பு. 35 பண மோசடி சம்பவங்கள், 5 இணையதளங்கள் அதிரடியாக நீக்கம். சிங்கராஜ வனப்பகுதியில் விசேட சோதனை, களத்தில் 100க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள். இலங்கையில் இடம்பெற்ற கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் சாவு. 2 ஹெலிகாப்டர்கள் விபத்து, ஒருவர் பலி, 7 பேர் மாயம். சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Sri Lanka சுதந்திர கட்சி அலுவலகத்திற்கு முன்பாக இன்று கடும் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக இன்று நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினர் கட்சியின் அலுவலகத்திற்குள் செல்ல முற்பட்ட நிலையில் போலீசாரால் தடை விதிக்கப்பட்டது. இதனை அடுத்தே இந்த பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்தில் முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக மருதானை போலீஸ் நிலையத்தில் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து அங்கு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்றம் செல்வது அவர்களின் சுதந்திரம் என்றும் அதற்கு நாம் தடைகளை விதிக்க முடியாது எனவும் சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளரும் அனுராதபுர பாராளுமன்ற உறுப்பினருமான துமிந்த திசாநாயக்க தெரிவித்தார்.
அரசியல் குழு தெரிவுகள் யாப்பினை மீறுகின்ற வகையில் அமைந்திருப்பது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு முன்னாள் தவிசாளர் மைத்ரிபால சிறிசேனவின் தரப்பினர் செல்வதற்கு முஸ்தீபு தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாம் கட்சியின் ஜாப்பு விதிகளுக்கு அமைவாகவே புதிய தெரிவுகளை மேற்கொண்டுள்ளோம். அதற்கு எதிராக நீதிமன்றத்தினை நாடுவதாக இருந்தால் அதற்கு நாம் தடைகளை ஏற்படுத்த முடியாது. நீதிமன்றம் செல்வது அவர்களின் சுதந்திரம். எம்மை பொறுத்தவரையில் கட்சியின் ஆதரவாளர்கள் இன்னமும் கட்சியுடனேயே உள்ளார்கள். அவர்கள் கட்சி தலைமையின் செயற்பாடுகளின் காரணமாக அதிருப்தி அடைந்திருந்தனர். ஆகவே அந்த விதமானவர்களை மீண்டும் கட்சியுடன் இணைத்து மறுசீரமைப்பை மேற்கொள்வதற்கு விரும்புகின்றார்கள். அந்த வகையில் அதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். அடுத்து வரும் காலத்தில் கட்சியை மீள கட்டியமைத்து முன்னெடுக்கும் செயற்பாட்டில் பங்கெடுக்க உள்ளோம் என்றும் தெரிவித்தார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தமது நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்குமாறு கோரி நாளை முதல் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளனர்.
இதேவேளை குறித்த போராட்டத்திற்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி முழுமையாக ஆதரவளிக்கும் என்று நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்குமாறு பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ள போதிலும் அந்த சம்பளத்தை வழங்குவதற்கு தோட்ட கம்பெனிகள் முன்வராதமையை கண்டித்தே இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு மயிலத்தமடு பணியாளர்களின் மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு உரிய தீர்வை பெற்றுத் தருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற மகளிர் மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 14 பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் பெண்களுக்கான திட்டங்களை வேலைவாய்ப்புகளையும் ஏற்படுத்துகின்ற திட்டத்தினை நாம் செயற்படுத்துவோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 14 பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் பெண்களுக்கான திட்டங்களையும் வேலைவாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் திட்டத்தினை நான் செயற்படுத்துவேன். இந்த வருட இறுதிக்குள் மயிலத்தமடு மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கான சிறந்த உத்தரவாதம் வழங்கப்படும். இதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்லியல் சார்ந்த இடங்கள், மத ரீதியான இடங்களில் காணப்படுகின்ற பிரச்சினைகளும் முக்கியமாக உள்ளது. 2025 என்பது தேர்தல் வருடமாக உள்ளது. தேர்தல் வரும்போது அனைவரும் பேசுவார்கள். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியிடம்தான் அதற்கான தீர்வுகள் இருக்கின்றது என்றார்.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச பிரிவின் துணை அமைச்சர் சன்ஹயன் இருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கைக்கு வரவுள்ளார்.
இந்த விஜயமானது நாளை மறுநாள் 23ஆம் தேதி இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன உள்ளிட்ட அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினரை சந்தித்து சீன துணை அமைச்சர் ஷன் ஹைன் கலந்துரையாடவுள்ளார்.
இதேவேளை ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஹஜாசி ஜொசிமசா எதிர்வரும் மே மாத முற்பகுதியில் உத்தியோகபூர்வ விஜயமொன்றை மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தரவிருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் அறிய முடிகின்றது.
அமைச்சர் ஹயாசி யோசிமசா ஏற்கனவே கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் இலங்கைக்கான அவரது முதலாவது விஜயமாக அது அமைந்திருந்தது. இந்த வருகைக்கான தேதி மற்றும் நோக்கம் என்பன பற்றி தகவல்கள் இன்னமும் வெளிவராத போதிலும் இதன்போது விசேடமாக இலங்கையின் பொருளாதார மீட்சி, கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் ஆராயப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையில் சீர்திருத்த வேகம் பேணப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சர்வதேச நாணய நிதியத்தின் முதலாவது பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் வலியுறுத்தியுள்ளார்.
நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்கவுடன் வாஷிங்டனில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போது அவர் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். பணவீக்க குறைப்பு, வருமான அதிகரிப்பு மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்கள் உட்பட பல அம்சங்களில் நிலையான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளமைக்காக கோபிநாத் இலங்கை அதிகாரிகளுக்கு வாழ்த்து தெரிவித்ததாக ராஜாங்க அமைச்சர் சேமசிங்க தமது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ள அனைத்து உண்மைகளையும் கண்டறிய சுதந்திரமானதும் நியாயமானதுமான விசாரணையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் எனவும் நீதியை மறைத்து வைக்க முடியாது எனவும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்று 5 வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இடம்பெற்ற விசேட நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த தேவாலயத்தில் இன்று காலை 8:40 விசேட ஆராதனை நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தன. பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தலைமையில் இந்த ஆராதனை நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் சர்வமத தலைவர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அதே நேரம் நாடளாவிய ரீதியில் உள்ள பல தேவாலயங்களிலும் 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்காக விசேட ஆராதனைகளும் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
எமது சமூகம் கையேந்தாத சமூகமாக வெற்றியை நோக்கி செல்லும் சமூகமாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு என வலியுறுத்தியுள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அதனை நோக்கி வழிநடத்த தயாராக இருப்பதாகவும் மக்கள் அதனை உறுதி செய்ய அணிதிரண்டு வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு தலா 10 கிலோகிராம் அரிசி வழங்கும் வேலை திட்டம் இன்று யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வுகளில் பிரதம அதிதியாக கலந்து பயனாளர்களுக்கு அரிசி பொதியை வழங்கி வைத்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். திட்டங்கள் எதுவானாலும் சரி, அது வழங்கப்படும் போது சரியானவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுடன் அதற்கு தகுதியற்றவர்களை இனங்கண்டு திட்டத்திலிருந்து அகற்றுவது அவசியம். அதே போன்றுதான் இந்த திட்டத்திலும் அவ்வாறு தவறான தெரிவுகள் இனங்காணப்பட்டால் அதற்கான நடவடிக்கைகள் குறித்து கிராம உத்தியோகத்தர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வுகளை எட்ட முடியும் என்றார்.
தபால் திணைக்களத்தின் இணையதளத்தை போன்று வடிவமைக்கப்பட்டு 5 போலி இணையதளங்கள் நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர பதில் மன்றம் தெரிவித்துள்ளது.
மேலும் இந்த இணையதளங்களில் சுமார் 35 பண மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனோபல தெரிவித்தார்.
சிங்கராஜ வனப்பகுதியில் 3 நாட்கள் விசேட சோதனை நடவடிக்கையை மேற்கொள்ள வன பாதுகாப்பு திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
காடுகளை அழித்தல் மற்றும் கடத்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திணைக்களத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே இது தெரிய வந்துள்ளது. வன பாதுகாப்பு தளபதியின் மேற்பார்வையில் 100க்கும் மேற்பட்ட வன பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எல்பிட்டிய அபிதாவ பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர்.
முச்சக்கர வண்டியொன்றும் கொள்கலன் வாகனம் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் 68 வயதான முச்சக்கர வண்டியின் சாரதியும் அவரது 10 வயது பேரனும் 7 வயது பேத்தியும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. முச்சக்கர வண்டியில் பயணித்த உயிரிழந்தவரின் மனைவி, மகள் மற்றும் 18 வயது பேரன் ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் கொள்கலன் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு காலிமுகத்திடலில் கட்டப்பட்டுள்ள ITC Ratnadipa எனும் மாபெரும் அதிசொகுசு நட்சத்திர ஹோட்டல் திறக்கப்பட உள்ளது.
இந்த நட்சத்திர ஹோட்டல் எதிர்வரும் 25ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யா ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். Welcome hotels Lanka என்ற துணை நிறுவனத்தின் கீழ் இந்த ஹோட்டல் இயங்குகிறது. சுமார் 3000 கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்கு முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 கட்டடங்களாக கட்டப்பட்டிருக்கும் இந்த ஹோட்டலில் முதல் கட்டிடம் 30 அடுக்கு ஹோட்டலாகவும் இரண்டாவது கட்டிடம் 50 அடுக்கு குடியிருப்பு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய போரதீவு பகுதியைச் சேர்ந்த மாணவன் காணாமல் போயிருந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார்.
நேற்று முன்தினம் பெரிய போரதீவிலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு தனியார் வகுப்புக்கு சென்ற மாணவனே காணாமல் போன நிலையில் பட்டிருப்பு பாலத்திற்கு கீழான ஆற்று பகுதியிலிருந்து நேற்று சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் வீட்டிலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு தனியார் வகுப்புக்கு செல்வதாக கூறி சென்ற மாணவன் வீடு திரும்பாத நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுத்த போலீசார் நேற்று குறித்த மாணவரின் சடலத்தை கண்டெடுத்துள்ளனர். இந்நிலையில் மாணவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 2 மாடுகள் உயிரிழந்துள்ளன.
சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரி வீதியில் கட்டாக்காளிகளாக திரிந்த இரு மாடுகளே மோதுண்டு உயிரிழந்துள்ளது. குறித்த விபத்து இரவு இடம்பெற்றுள்ளதுடன் விடயம் தொடர்பாக சம்மாந்துறை போலீஸ் மற்றும் பிரதேச சபைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அண்மையில் சம்மாந்துறை பகுதி வீதிகளில் கட்டாக்காளி மாடுகள், ஆடுகள், நாய்கள் அதிகளவாக உலாவி திரிவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அத்துடன் திண்மக்கழிவுகள் உரிய முறையில் அகற்றாமையினால் கட்டாக்காளிகளின் தொல்லை தினமும் இப்பகுதியில் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
பசிபிக் பெருங்கடல் பகுதியில் ஜப்பான் கடற்படையின் 2 ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளானதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த ஹெலிகாப்டர் விபத்து நேற்று நள்ளிரவு நடந்துள்ளதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் மினோரு கிஹாரா தெரிவித்துள்ளார். 8 குழுவினர்களை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியானதுடன் 7 பேர் காணாமல் போயுள்ளனர். ஜப்பான் நாட்டின் கடல்சார் தற்காப்பு படையை சேர்ந்த SH-16K என்கிற 2 ஹெலிகாப்டர்கள் தலா 4 பேருடன் பயணித்துள்ளது. சனிக்கிழமை இரவு டோக்கியோ நகரின் தெற்கு திசையில் சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் டோரிஷிமா தீவு அருகே கடைசியாக இந்த ஹெலிகாப்டர்களின் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. அதற்கு பிறகு ஹெலிகாப்டர்களின் தொடர்பை பெற இயலவில்லை என அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் மினோரு கிஹாரா செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.